Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம anu வும் ஆகாஷும் நம்ம abi raghav ரூம்ல தானே இருக்காங்க. அவங்க கையில வந்து முரளி வச்ச ரெக்கார்டர் கிடைச்சிடுச்சு. ஆனாலும் அது ஆஃப் ஆகி போய் கிடக்கு. அந்த நேரத்துல நம்ம அபியும் ராகவும் அங்க வராங்க. நீங்க ரெண்டு பேரும் எங்க ரூம்ல என்னடா செய்றீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, ஆமா இந்த ரெக்கார்டர் யாருது அப்படின்னு சொல்லி கேட்க, abi இருந்துகிட்டு இதெல்லாம் எங்களோடது இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்க, ராகவும் அதை வாங்கி பார்த்துட்டு இது ஏதோ ரெக்கார்டர் மாதிரி தான் தெரியுது, ஆஃப் ஆகி கிடக்கு, முதல்ல சார்ஜ் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் ஹெட்செட்டை போட்டு கேட்கறாங்க. அப்பதான் புரியுது கண்டிப்பா இந்த ரெக்கார்டரை வச்சிருக்கிறது அந்த முரளியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா நம்ம raghav போறாங்க. ஆனா அங்க போன உடனே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலியோட சேர்த்து முரளி வர்றதுனால ராகவால எதுவுமே செய்ய முடியல, அப்படியே அமைதியா போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம abi வந்து பயங்கர கவலையில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, abi தூங்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அபிக்கு கனவுல வந்து அஞ்சலி மெத்தையில இருந்து குதிச்சிடுற மாதிரி வந்து கனவு வருது. இதனால abi இன்னும் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் முரளி பயங்கர திட்டத்தோட ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல, என்ன பண்ண போறாப்ல அப்படிங்கறதான் தெரியவே இல்லை. கடைசியா நம்ம அபிய வந்து பாத்தீங்கன்னா நம்ம raghav தனியா ஒரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. அங்கேயும் நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலியை பத்தி தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ முரளி கிட்ட நல்லவனா திருந்தி வாழுன்னு சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு சொன்னா raghav இருந்துகிட்டு அவளாம் திருந்துற ஜென்மமே இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் அபியை கூல் பண்றதுக்காக பஜ்ஜி சாப்பிட போலாமா அப்படின்னு கேட்க அபியும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே அப்படின்னா நான் பஜ்ஜி சாப்பிட போகணும்னா நான் அன்னைக்கு எங்க அப்பா அம்மா சமாதி முன்னாடி ஒண்ணு கேட்டனே, அதுக்கு நீ பதில் இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்ட உடனே நம்ம abi இருந்துகிட்டு பஜ்ஜி வேணாம் ஒண்ணு வேணாம், அந்த பஜ்ஜி கடை எங்க இருக்குன்னு எனக்கே தெரியும், நானே போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே காதல்னா உனக்கு என்னன்னே தெரியாது இல்ல அப்படின்னு raghav சொல்ல, ஏன் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, சரி சொல்லு அப்படின்னு உடனே அதுக்கு எனக்கு மூடு இப்போதைக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ வேணும்னே சுத்த விடுறாங்க நம்ம abi. சோ இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.